கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. பாவை பாடல்கள் அனைத்தும் அதிகாலையில் எழுந்து நீராடி இறைவனை கும்பிடும் போல் இயற்றப்பட்டவை. அவற்றில் முக்கியமாக திருப்பாவை, திருவெம்பாவை. திருவெம்பாவை சிவனை பற்றியும் திருப்பாவை பெருமாளை பற்றியும் வர்ணிக்கிறது. அதேபோல் இந்த மார்கழி மாதத்தில் சிறப்பில் திருவெம்பாவை எல்லா பக்தர்களும் காலையில் எழுந்து நீராடி பஜனை செய்து வைஷ்ணவ ஸ்தலங்களுக்கு சென்று கடவுளை வழிபடுவார்கள். அந்த முறையில் திருப்பாவை, திருவெம்பாவை என்ற இரு நூல்களில் திருப்பாவை மார்கழி மாதத்தின் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. திருப்பாவை முதல் பாடலான மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் என்ற பாடலுடன் தொடங்குகிறேன். மார்கழி மாத சிறப்பாக பகுதி ஒன்றில் வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் பொதுமினோ நேரிழையீர், நீராட போதுவீர் பொதுமினோ நேரிழையீர். சீர்மல்குமாய் பாடி, சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்கள், சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்கள் பூவே கொடுந்தொழிலும் நந்தகோபன் குமரன், பூவே கொடுந்தொழிலும் நந்தகோபன் குமரன். ஏகாந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம், ஏகாந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம், கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே, நாராயணனே நமக்கே பறை தருவான், நாராயணனே நமக்கே பறை தருவான். பாரோர் புகழ படிந்தேலோரெம்பவாய், பாரோர் புகழ படிந்தேலோரெம்பவாய்.
கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. பகுதி 2 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.